வணக்கம், என் பேர் Nivyasaii. நம்ம ஆரஞ்சு பழம் கதையை கேட்கலாமா? கண்ணாவும் அவனோட அப்பாவும் ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருந்தாங்க. அப்போ கண்ணா கேட்டா, எனக்கு ஒரு ஆரஞ்சு பழம் வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்டான். அது அவங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்னால அது அப்பா ஒரு ரூபாயை எடுத்துட்டு போய் அது அது ஒரு ஆரஞ்சு பழமா வாங்கிட்டு வந்தாங்க. ஆனா ஒரு ரூபாய்க்கு ஒரு ஆரஞ்சு பழம் தான் சொன்னான். சரின்னா அவரும் ஒத்துக்கிட்டு அவங்க வாங்கி தந்தாங்க. அவன் க கண்ணா இருந்தாலும் அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். பக்கத்துல இருக்க சீட்ல ஒரு பத்து வயசு பொண்ணு உக்காந்தா. அது பத்து வயசு பொண்ணுக்கு அது அப்பா கேட்டாங்க, என்ன பாப்பா நீ எங்க போற அப்படின்னு கேட்கும் போது சொன்னா வீட்டு வேலைக்கு போறேன்னு. அப்போ அது அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சு. இது வயசுலயே வீட்டுக்கு போற வீட்டு வேலைக்கு போறேன்னு சொன்னா என்னோட அப்பாவுக்கு என்னைய படிக்க வைக்கிறதுக்கு காசு இல்லை, அதனால நான் நான் வந்து வீட்டு வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அது அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சு. ஆனா அவங்களும் ஏழை குடும்பம் இல்ல, அதனால அவங்களால எதுவுமே செய்ய முடியல. அப்போ நான் தயிர் சாதம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் போனாரு. அது ஸ்டாப் பண்ணுமோன்னு ஆஹ் தயிர் சாதம் வாங்கி கொடுத்துட்டு அது அக்கா சாப்பிடல முதல்ல, அது தம்பிக்கு ஊற்றி விட்டுட்டு வாயெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவ சாப்பிட ஆரம்பிச்சான். அப்போ அது அப்போ அது அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ நல்ல புள்ள, சீ இது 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 வயசுலயே அவ வேலைக்கு போகலாம் அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் ஆல்ரெடி சொல்லிட்டு அவ அவ அவங்களுக்கு காசு இல்லாததுனால அவங்களால ஹெல்ப் பண்ண முடியல. அப்போ அவங்க இறங்குற இடத்து வந்துருச்சு. அப்போ இறங்கும் போது அது பையன் சொன்னா, நான் போய் அக்காவுக்கு இது ஆரஞ்சு பழமா கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடி போனான். அது ஆரஞ்சு பழமா கொடுத்து அது அக்கா சொன்னா, எனக்கு வேணாம், இது ரொம்ப நாள் கழிச்சு நான் அப்பா வாங்கி கொடுத்துருக்கல, அதனால நீனே வச்சுக்கோ அப்படின்னு சொன்ன போது அது அது ம் கண்ணா சொன்னா, இல்லை நீனே வச்சுக்கோ, எதுக்குன்னா அந்த அப்பா எப்போ வேணாலும் வாங்கி தருவாரு, நீ வீட்டுக்கு வேலை போடல அதனால நீனே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும் போது அது அப்பா கேட்டாரு, ஏன் நீ வந்து அது அக்காக்கு ஆரஞ்சு பழமா கொடுத்துட்டு வந்த எதுக்குன்னா, அப்பா நீங்க நீங்க எனக்கு எப்ப வேணா வாங்கி தருவீங்களா? பாவம் அது அக்கா வீட்டு வேலைக்கு தானே போடா, அதனால அது அவனால வாங்கி சாப்பிட முடியாதுல்ல, அதனால நான் கொடுத்துட்டேன். நீதி. உம் நம்மளுக்கு இருந்தாலும் ரொம்ப நாள் கழிச்சு கிடைச்சாலும் அது பையன் கண்ணா செஞ்ச மாதிரி நம்ம கொடுக்கணும்.